இந்த வீடியோ கண்டிப்பாக துலாம் ராசி அன்பருடைய வாழ்க்கையில் சிறிய மற்றும் பெரிய மாற்றங்களை நடத்தியே தீர்வு கொடுத்த பைசா திருப்பி வராமல் இருக்கக்கூடிய பல கடன் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் அதிகமாக மாட்டி நபர்களில் துலாம் ராசி உங்களுக்கு குரு பகவான் இது நாள் வரைக்கும் தந்த கொடசல் பிரச்சனைகள் அப்படியே நல்லதாக மாறும் ஒரு வியாதியினால் அவஸ்தப்பட்டு அது மூலியமாக ஆஸ்பத்திரியில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்களை சம்பாதிச்ச காசெல்லாம் விடுறது உங்களுக்கு குரு பகவான் இது நாள் வரைக்கும் தந்த கொடசல் பிரச்சனைகள் அப்படியே நல்லதா மாறும் உங்களுடைய குரு பகவான் வக்ரமதியை அடைவதனால் இந்த நல்ல பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும் இன்னும் எக்ஸ்ட்ராடனரியாக இந்த குரு உங்களுக்கு நல்லது செய்ய கடமைப்பட்டவராக மாறும் உங்களுக்கு குரு பகவான் இது நாள் வரைக்கும் தந்த கொடசல் பிரச்சனைகள் அப்படியே நல்லதா மாறும் வணக்கம் அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஊருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே ஓம் ஷரவண குரு பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாம் வீடு கிரக மண்டலத்துல ஒவ்வொரு கிரக மாற்றங்களையும் மிகப்பெரிய வாழ்வியல் மாற்றங்களை மனிதர்களுடைய அன்றாட வாழ்க்கைகளில் கொண்டு வரும் அந்த வரிசையில் நம்ம மேஷம் முதல் கன்னிராசி வரை குரு பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தோம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகுது ஏழாவது ராசியான துலாம் ராசி துலாம் ராசிக்கு பல சிறப்புகள் உண்டு இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள்ல யார் துலாம் ராசியில் இருந்தாலும் அவர்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் செய்யுங்க இந்த வீடியோ கண்டிப்பாக துலாம் ராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில் சிறிய மற்றும் பெரிய மாற்றங்களை நடத்தியே தீரும் இன்னைக்கு குரு பகவானுடைய வக்ர பயிற்சி அதாவது தற்சமயம் ரிஷபராசியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரொம்ப ஷார்ட் பீரியட்ல மிருக நட்சத்திரத்துக்கு போய் அக்டோபர் ஒன்பதாம் தேதி வக்ர கதி அடைந்து அடுத்த வருஷம் நாலாம் தேதி பிப்ரவரி வரைக்கும் அவர் வக்ர கதியில் பிரவேசிப்பார் இந்த வக்ர பயிற்சி பலன்கள் என்ன அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு பார்ப்போம் இந்த நிகழ்வு துலாம் ராசி அவர்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப்போகுது எது நல்ல மாற்றங்கள் என்ன கஷ்டங்கள் இருக்கா அப்படி இருந்தால் அதற்கு தீர்வு என்ன அதை பத்தி நம்ம போவோம் காலபுருஷனுடைய ஏழாம் வீடு துலாம் ராசியில் சுக்கர பகவான் மூல திரிகோணம் அடைவார் அதாவது சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரங்களை கொண்ட வீடு இது இதுல விசாகம் மற்றும் சித்திரை ரெண்டுமே உடைப்பட்ட நட்சத்திரங்கள் இந்த சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் அழுத்தமா பதிஞ்சிருக்கக்கூடிய ராகு பகவானுடைய நட்சத்திரம் பதிஞ்சிருக்கக்கூடிய ஒரு வீடு துலாம் ராசி என்பர்களுக்கு தற்சமயம் இப்போ உங்களுடைய குணாதிசயம் ஒன்று தற்சமயம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம்னா கொடுத்த பைசா திருப்பி வராமல் இருக்கக்கூடிய பல கடன் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் அதிகமாக மாட்டியிருக்கக்கூடிய நபர்களில் துலாம் ராசி ஒருத்தர் தவிர வியாபாரத்துல திடீர் சரிவுகள் ஆனால் இந்த ஆண்டு முதல் ஜனவரி முதல் பல துலாம் ராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும் ஏன்னா துலாம் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வந்து ஆட்சியாளர் எப்படிப்பட்ட காலகட்டத்தில் உங்களுடைய ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் பக்ரகதி அடைகிறார் உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டில் கேது இருக்கிறார் இதுதான் இந்த நாலு கிரகங்கள் பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி ஆறில் ராகு பன்னெண்டில் கேது எட்டில் குரு நார்மலா லக்னத்துக்கு குரு எட்டுல மறைவது உங்களுக்கு நல்லது ஆறாம் அதிபதி எட்டில் மறைவது விபரீத ராஜயோகம் ஆனால் உங்களுக்கு குரு பகவான் ஆகாதவர் அப்படிங்கிறதுனால நேர்கதியில குரு எட்டுல இருக்கும் போது இத்தனை நாளா உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுத்து வந்திருப்பார் எந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்னா முதல்ல தேவையில்லாத வம்பு வழக்குகள் ஏன் லீகல் ப்ராப்ளம்ஸு உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னால நிறைய பொருள் செலவு அதாவது ஒரு வியாதியினால் அவஸ்தப்பட்டு அது மூலியமா ஆஸ்பத்திரியில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிச்ச காசெல்லாம் விடுறது ரெண்டு எதிரிகள் பலம் அடைவது உங்களை யார் எதிர்க்கிறாங்களோ அவங்க வின் பண்ணிகிட்டே போவாங்க தப்பு செய்கிறவங்க ரொம்ப நல்லா இருக்காங்களேங்கிற கேள்விக்காக சொல்கிறேன் மூன்று பண இழப்பு பெரிய அளவில் பொருள் இழப்பு பண இழப்பு நான்கு சில துலாம் ராசி அன்பர்கள் ஈவன் சிறைக்கு கூட போயிட்டு வந்திருப்பாங்க ஜெயில் வாசத்தை பார்த்துருப்பாங்க சீல துலாம் ராசி அன்பர்கள் அஞ்சு இந்த குருவோனா அதாவது அவர் மேஷத்தில் இருந்த வரைக்கும் பரவாயில்ல இந்த குரு பகவான் மே ஒன்றாம் தேதிக்கு தான் ரிஷபத்திற்கே வந்திருக்கார் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மே மாசம் ஜூன் மாசம் ஜூலை மாதம் ஆகஸ்ட் மாதம் இதெல்லாம் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு சில ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்கான சுச்சுவேஷன்ஸை கொடுத்துருக்கும் அதே மாதிரி சில அவமானங்களையும் கொடுத்துருக்கும் உங்க முன்னாடி கை கட்டி நின்னவங்கெல்லாம் உங்களை கேவலமா பேசுறதையும் அவமரியாதையை செய்யறதுமான நிலைமையை கொடுத்துருக்கும் இப்ப ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற சனியினால உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் இந்த வருஷம் தொடக்கத்திலிருந்து இருந்து ஏப்ரல் வரைக்கும் ஆறுலையும் இருக்கக்கூடிய ராகு பன்னெண்டுல இருக்கக்கூடிய கேது பிக்சர் பர்ஃபெக்டா உக்காந்துருக்காங்க இந்த ஏழுல இருக்கக்கூடிய குரு உங்க லக்னத்தை உங்க ராசியை பார்க்கறதுனாலையும் பிரச்சனைகளை பார்த்தீங்க அவர் எட்டுல மறைஞ்சால் சில விஷயத்துல பாசிட்டிவ் சில விஷயத்துல நெகட்டிவாகவும் இருக்குது ஆனால் இப்ப வக்ரகதி அடையும் பொழுது உங்களுக்கு ஆறாம் அதிபதி எட்டில் வக்ரம் அடையும் பொழுது உங்களுக்கு குரு பகவான் நாள் வரைக்கும் தந்த கொடசல் பிரச்சனைகள் அப்படியே நல்லதா மாறும் இதுதான் உண்மை வருகின்ற ஒன்பதாம் தேதி அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் பொருள் வரவு திடீர ஒரு வேலை கிடைக்கிறது வெளிநாடு செல்வது ஏன்னா எட்டாம் இடம் வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புடைய ஒரு இடம் திடீரெ வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய படிக்கக்கூடிய வேலை பார்க்க பார்க்கக்கூடிய கல்யாணமாகி அங்க செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் தேடி வந்து அமையும் பல வருஷங்களா நீங்க தேடி போனாலும் கிடைக்காத வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து அமையக்கூடிய ஒரு நிலைமையில அது இருக்கு எல்லாத்துக்கும் மேல உங்களுடைய குரு பகவான் வக்ரமதியை அடைவதனால இந்த நல்ல பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும் இன்னும் எக்ஸ்ட்ராடனரியா அந்த குரு உங்களுக்கு நல்லது செய்ய கடமைப்பட்டவராக மாறுவார் சில நிலைகளில் குரு பகவானுடைய தொந்தரவுகள் இருக்கும் அது எந்த நிலைகள் அப்படின்னு பார்க்க போனா சில விபத்துகள் நடக்கலாம் அதாவது சிறு சிறு விபத்துகள் குரு பகவான் ஒரு முழு சுப கிரகம்னால பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியாது ஆனால் பாவத்தன்மையில் வக்ரகதி அடையும் போது எட்டாம் பாவத்தில் சில சின்ன சின்ன காயங்களை ஏற்படுத்தலாம் இது இருக்கலாம் சின்ன சின்ன ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் நஷ்டமாகிறது இல்லை ரெண்டாயிரம் ரூபாய் அது இருக்கலாம் ஆனால் பெருமளவில் லாபம் வரும் இது சத்தியமாக நடக்கும் எல்லாத்துக்கும் மேலே குழந்தைகள் மூலியமாக பிரச்சனைகள் வரலாம் குழந்தைகளுக்கு சில ஆரோக்கிய குறைபாடுகளோ அல்லது திருமணம் சார்ந்த விஷயங்களில் தடைகளோ அல்லது படிக்கக்கூடிய விஷயங்களில் தாமதங்களோ ஏற்படலாம் இல்ல பிரச்சனைகள் ஏற்படலாம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வாழ்வியல் மாற்றங்களை தருவதற்கான ஏற்பாடுகள் அக்டோபர் ஒன்பது முதல் நாலாம் தேதி பிப்ரவரி வரைக்கும் குரு பகவானா இதை விட ஒரு பெஸ்டரா பெட்டரா வரவே முடியாது பஞ்சமாதி பஞ்சம பஞ்சமாதிபதி சனி பகவான் பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி ஆறுல ராகு பன்னெண்டுல கேது பர்ஃபெக்டா இருக்கு குரு பகவான் உங்களுடைய ஆறாம் அதிபதி எட்டுல வக்ரமடைகிறார் அப்படின்னு சொன்னா மறைஞ்சு அடைகிறான்னு சொன்னா நீங்க வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வாழ்க்கையில பெரிய முடிவுகள் எடுக்கணும்னா ஒரு வீடு வாங்குவது ஒரு திருமணம் செய்வது ஒரு ஒரு வாகனம் வாங்குவது அல்லது ஒரு வேலை மாற்றுவது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொடர்புகள் ஒரு டிசிஷன் எடுக்கிற எல்லாத்துக்கும் அருமையான நேரமா வருது இதுக்கு மேல இந்த கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய இடர்பாடுகள் தகராறுகள் டைவர்ஸ் கேஸ் கோர்ட்ல போயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் சரியாக கூடிய வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் வந்து டயலாக்ஸ் இந்த பேசணும் இனிஷியேட் பண்ணணும் டிஸ்கஷனை இனிஷியேட் பண்ணணும் சரியாக வரும் எல்லா நிலைமைகளும் மாறும் குழந்தைகளை மறுபடி பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் ஏற்படும் இது சத்தியம் ஆக என் உயிரினம் மேலான துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோ மிகப்பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் நம்பிக்கை இருக்குது தீர்வுகள் அப்படின்னு நம்ம போனோம்னா முக்கியமான முதல் தீர்வு குரு பகவானுடைய காயத்ரி மந்திரம் ஓம் ஓம்மஹி கிரீணி மந்திரம் இருபத்தி ஒரு ஜபம் செய்ய வேண்டும் குரு பகவானுடைய ஆலங்குடிக்கு சென்று ஒரு முறை அவரை வழிபட வேண்டும் வியாழக்கிழமை தோறும் குரு சந்நிதிக்கு சென்று சாய்பாபா சன்னிதியோ ஆஞ்சநேய சந்நிதிக்கோ சென்று ராகவேந்திர சந்நிதிக்கோ சென்று வழிபட வேண்டும் இதையெல்லாம் செய்யும் பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடப்பது உறுதி அதே மாதிரி இரண்டாவது பாயிண்ட் என்னன்னா உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த குருமார்கள் அது ஸ்கூலாக இருக்கட்டும் காலேஜாக இருக்கட்டும் அவர்களை போய் தேடி கண்டுபிடிச்சு அவர்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதுன்னா அதை விட ஒரு பெரிய விஷயங்கள் இல்லை ஆக இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் துலாம் ராசி நேர்களுக்கு பண்ணுங்க மறுபடி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன் பணம் கைக்கு வர மாதிரி இருக்கும் நாளைக்கு அது வராது திடீர்னு ஒரு ஒரு கழிச்சு அதிகமா பணம் வரும் இப்படியான வேலைகளை செய்யும் அல்டிமேட் ரிசல்ட் எண்டு பாயிண்ட் உங்களுக்கு தான் முடியும் ஆனால் ஒரு நடுவில் ரெண்டு ஜெர்க் இருக்கு நடக்கவே நடக்காதுன்ற ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி ரெண்டு ஜெர்க் இருக்கும் ஆனால் ஃபைனல் ரிசல்ட் உங்களுக்கு